அவரவர் உணவுகளை அவரவரே உற்பத்தி செய்வதாக இருந்தால், அதாவது எப்படின்னா, அந்த இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தால் கூட நாம் கிராமத்தில் தான் வாழ்ந்திருக்க வேண்டும். நகரங்களில் வாழ்ந்திருக்கக்கூடாது. நகரங்களை உருவாக அனுமதித்திருக்கக்கூடாது. பெருநகரங்களை உருவாக அனுமதித்திருக்கக்கூடாது. கிராமங்களுக்கு இவ்வளவுதான் எல்லை பரப்பளவு அப்படிங்கும்போது அதில் இவ்வளோ தான் மக்கள் தொகை இருக்கணும். ஒரு கிராமத்தின் பரப்பளவு இவ்வளவு தான். அதற்கு எல்லைகளை வகுத்து கொண்டு அதிகமாக மக்கள் மக்கள் தொகை அதிகம் புதிய குடியேற்றங்களை அங்கே அனுமதிக்கக்கூடாது. இரண்டு குழந்தைகளுக்கு மேல் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்போது ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ இன்னொரு கிராமத்தை உருவாக்கிடணும். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை அதிகமாகிடுச்சுன்னா அந்த அதன் பரப்பளவு அதிகமாகி கொண்டே போகும். அதான் ஏன் வந்து ஒரு கிராமத்தோட பரப்பளவு அதிகமாகிட்டே போகுது? அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் வந்து இரண்டு குழந்தைகளுக்கு மேல் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற விதிமுறையை கடைபிடிக்காத போது மூன்று குழந்தைகள் நான்கு குழந்தைகள் பெறும் பொழுது அந்த கிராமம் என்பது மக்கள் தொகை அதிகமாகிறது. அப்போ குடியிருப்புகளும் அதிகமாகும். மக்கள் தொகை அதிகமாகுது, அவங்க வசிக்கிற வீடு குடிசைகளை கட்டுவாங்க அல்லது வீடுகளை கட்டுவாங்க. அப்போ அந்த கிராமத்தின் பரப்பளவு அதிகமாகிட்டே போகும். அப்போது ஒரு கிராமத்தின் பரப்பளவு எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதோட பரப்பளவு அதிகமாகக்கூடாது. ஒரு கிராம கிராமம்னா நாலாயிரத்தி எட்நூறு பேர் தான் இருக்கணும். நாலாயிரம் நாலாயிரத்தி எட்நூறு பேருக்கும் தேவையான விளைநிலம் அங்கே இருக்கணும். நாலாயிரத்தி எட்நூறு பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர். எட்டு வயசுக்கு பிறகு அவங்க கையில் அதை ஒப்படைக்கிறோம். ஆனால் வந்து அவங்க ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து அவருக்கு அந்த ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து காத்திருக்கணும். எட்டு வயசுக்கு ஆன அப்புறம் எட்டு வயசு ஆன அப்புறம் அவர் கையில் அந்த அந்த ரெண்டு ஏக்கர் நிலைய நிலத்தை ஒப்படைக்கணும். அப்போது ஒரு ஒரு கிராமத்தில் நாலாயிரத்தி எட்நூறு பேர், முந்நூறு கூட்டு குடும்பங்கள். இதுதான் வந்து ஒரு கிராமத்தில் உள்ளவர்கள் உள்ள வந்து கூட்டு குடும்பங்களின் எண்ணிக்கை. ஒரு கூட்டு குடும்பத்தில் பதினாறு வீதம் முந்நூறு இன்ட்டு பதினாறு நாலாயிரத்தி எட்நூறு பேர் ஒரு ஒரு கிராமத்தில் வசிக்கணும். அந்த மக்கள் தொகை எப்போவுமே கூடக்கூடாது. அப்படின்னா ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கணும். நாலாயிரத்தி எட்நூறு பேருக்கு ஒருத்தருக்கு ரெண்டு ஏக்கர் வீதம் நாலாயிரத்தி எட்நூறு இன்ட்டு ரெண்டு அப்படின்னா ஒம்பதாயிரத்தி அறநூறு ஒம்பதாயிரத்தி அறநூறு ஏக்கர் விவசாய நிலம் ஒரு கிராமத்தில் இருக்கணும். அப்புறம் குடியிருப்பு நிலம் முந்நூறு கூட்டு குடும்பத்துக்கு முந்நூறு ஏ ஒரு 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 ஏக்கர் குடியிருப்பு நிலம். ஒரு கூட்டு குடும்பத்துக்கு ஒரு ஏக்கர் குடி குடியிருப்பு நிலம். அப்புறம் முந்நூறு கூட்டு குடும்பத்துக்கு முந்நூறு ஏக்கர் குடியிருப்பு நிலம். அப்புறம் அந்த முந்நூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் குடியிருப்பு நிலத்தில் கூட்டு குடும்பத்தில் வசிக்கிற மக்கள் தொகை எண்ணிக்கை நாலாயிரத்தி எட்நூறு. நாலாயிரத்தி எட்நூறு பேருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா ஒன்பதாயிரத்தி அறநூறு ஏக்கர், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் வந்து ஒரு கிராமத்தின் பரப்பளவாக இருக்கும். அது அப்புறம் மக்கள் தொகை அது கூடவும் செய்யாது, எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கும்போது அதனால் இதை ஒரு கிராமத்தின் பரப்பளவு. புதிய குடியேற்றங்களை உள்ள அனுமதிக்கக்கூடாது, அனுமதித்திருக்கக்கூடாது. கடந்த காலங்களில் நாங்கள் கடந்த காலங்களில் நாம் செய்த தவறு அதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். புதிய குடியேற்றங்களை உள்ள அனுமதித்திருக்கக்கூடாது. அந்த மாதிரி புதிய குடியேற்றங்களை உள்ளே அனுமதிக்காமல் ஒரு கிராமத்தின் பரப்பளவு அதை நம்ம பாதுகாத்திருக்கணும். அதை நம்ம வந்து புதிய குடியேற்றங்கள் வெளியே இருந்து உள்ளே வருவாங்க, உள்ளுக்குள்ளேயே மக்கள் தொகை அதிக, அதாவது மூணு குழந்தைங்க நாலு குழந்தைங்க பெற்றுக்கும் போது ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகமாகும். புதிய கு குடியேற்றங்களும் ஒரு கிராமத்துக்குள்ளே வரும். இப்படியே ஒரு கிராமத்தின் பரப்பளவு அதிகமாகிட்டே போய் நகரங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். நகரங்கள் உருவானோன்னா அங்கேயும் வந்து குடியேற்றங்கள் ஏற்படும். குழந்தை பிறப்பில் கட்டுப்பாடு இல்லாமல் மூணு குழந்தைங்க நாலு குழந்தைங்க அப்படின்னு ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த கிரா அந்த நகரம் என்பது விரிவடைந்து மாநகரமாக மாறிவிடும். அதனால் வந்து அதனால தான் இப்போ நிறைய ரொம்ப சிக்கலாக வந்து மனித வாழ்க்கை அப்போது நகரமாக மாறும்போது, மாநகரமாக மாறும்பொழுது இயற்கையிடமிருந்து அவர்கள் விலகி விடுவார்கள். ஒரு அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம விவசாய நிலம் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தால் கூட கொடுக்கணும். விவசாயத்தை அனைவரும் ஒரு பொதுவான தொழிலாக வைத்திருக்க வேண்டும். அனுமதிக்கப்பட்ட ஒரு இருபது உணவுப் பொருட்களை அவர்கள் உற்பத்தி செய்ய வேண்டும். அவ அது வந்து வெளியில் போனால் கடையில் கிடைக்காது. அவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட அந்த அனுமதிக்கப்பட்ட இருபது உணவுப் பொருட்களை இவர்கள் விற்பனை செய்யவும் கூடாது, வியாபாரம் செய்யவும் கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்களோட அதிகப்படியான உணவுப் பொருட்களை பக்கத்து வீட்டுக்காரங்கக்கிட்ட பகிர்ந்து உண்ணுக்கணும், பகிர்ந்து உண்ண வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆமாம், அவங்களும் பகிர்ந்து கொள்வாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களும் இவங்ககிட்ட பகிர்ந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட நடைமுறைகள் இருந்து இருந்திருக்கணும். அப்போ தான் மனித மனித வாழ்க்கை பாதுகாப்பதாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்திருக்க முடியும். ஆரோக்கியமாக நோய்கள் இல்லாமலும் வாழ்ந்திருக்க முடியும். இயற்கையோடு இணைந்து இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்க முடியும். கிராமங்களில் மட்டும் பாதுகாத்து, கிராமங்களில் மட்டும் வாழ்ந்திருந்து கூட்டு குடும்ப உறவுகளையும் பாதுகாத்து கூட்டு குடும்ப அமைப்பு காணாமல் போகாமல் அப்படி வாழ்ந்திருந்தோமே ஆனால் இப்போ நம்ம நோய் இல்லாமல் மகிழ்ச்சியாக இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தால் கூட நாம் நோய் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்க முடியும். அது மாதிரி வந்து இப்போது இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தாலும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு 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 ஏக்கர் விளைநிலம் கொடுக்குறோம். அது கிராமங்களில் வாழ்ந்திருந் வாழ்ந்திருக்கும் போது வாழும்போது அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்குறோம். அந்த விளைநிலத்தில் வந்து அந்த விளைநிலத்தில் வந்து அவங்க அவங்க அவங்களே வேறு யாரையும் உதவிக்கு வச்சுக்கக்கூடாது. அந்த மாதிரி எளிதான உணவுப் பொருள். அப்போ தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்றவங்கள யாரும் நீ வேலைக்கு ஆள் வச்சுக்கக்கூடாது, உன் நிலத்தில் உன் குடும்பத்தில் உள்ளவங்களே உதவிக்கு வச்சுக்கக்கூடாது, நீயே வந்து உற்பத்தி செய்யணும். பெண்கள் வந்து அவங்களே அந்த நிலத்தில் நிலத்தில் வந்து உணவுகளை உற்பத்தி செய்யணும். அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா எளிதான உணவுகளை தேர்ந்தெடுப்போம். எப்படி ஒருத்தர் வந்து பிறரது உதவி இல்லாமல் எப்படி விவசாயம் செய்ய முடியும்? முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி எளிதான உணவுகளை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டியதுதான். இப்போ கொய்யா மரம் கொய்யா மரம் மாமரம், பலா மரம், தென்னை மரம், இந்த மாதிரி பழ மரங்கள், அப்புறம் காய்கறிகள், தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி கத்திரிக்காய் இது மாதிரிலாம் வச்சுட்டாக்கா பிறரது உதவி தேவையில்ல.
எளிதான விவசாயம். நீங்கள் நெல், கோதுமை இதெல்லாம் போட்டால் தான் நெல் கோ மற்றவங்க உதவி இல்லாமல் இதெல்லாம் பண்ண முடியாது. நெல் நெல் கோதுமை இதெல்லாம் நீங்கள் தானியங்களை நீங்கள் வந்து உங்கள் நிலத்துல விளைய வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து மற்றவங்க உதவி இல்லாமல் அந்த வேலையை செய்ய முடியாது. அதனால் வந்து பிறரது உதவி இல்லாமல் நாம் விவசாயம் செய்ய வேண்டும். அந்த இது வந்து அது பிறரது உதவியோடு செய்யக்கூடிய விவசாயம் என்பது அது வேறு. அதுவும் வந்து நம்ம இயந்திர அறிவியல் உலகில் ரெண்டு விதமான விவசாய விவசாயத்துக்கு நம்ம அனுமதி கொடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் இரண்டு விதமான இரண்டு விதமான விவசாய முறைக்கு அனுமதி. எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விவசாயம். அது வந்து பொதுவான விவசாயம். பொதுவான விவசாயம்னா எல்லாருமே அடிப்படையாக எல்லாரும் விவசாய தொழிலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு கொடுக்கப்படுகிற விவசாய நிலங்கள். அந்த விவசாய நிலத்தில் அவங்க வந்து அவங்க என்ன தொழில் வேணாலும் செய்யலாம். வேறு தொழில், அதாவது மோட்டார் மெக்கானிக்காக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், அதில் டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், என்ன தொழில் வேணாலும் அவங்க செய்யலாம். ஆனால் எல்லாருமே இயந்திர அறிவியல் உலகில் ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலத்தில் அவங்க வந்து விவசாயம் பண்ணியாகணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்தை அதில் செலவழிச்சாகணும். அப்படி செலவழித்து அப்போ அந்த மாதிரி ஒருத்தர் வேறு ஒரு தொழிலும் செய்கிறாரு, அதாவது இன்ஜினியராகவும் இருக்கிறாரு, விவசாயத்தையும் பண்ணணுன்னா ரொம்ப எளிதாக செஞ்சால் தான் முடியும். விவசாயத்தை எளிதாக செய்தால் மட்டும்தான் முடியும். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் தினமும் ரெண்டு மணி நேரம் செலவழித்து என்ன விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மாதிரி பழ மரங்கள் தான். மாமரம், கொய்யா மரம், பலா மரம், ஆரஞ்சு மரம், ஆப்பிள் மரம், அன்னாசி மரம், திராட்சை மரம், எலுமிச்சை, ஆரஞ்சு, கொலுமிச்சை அப்படின்லாம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ தக்காளி, வெண்டைக்காய், இந்த மாதிரி ஒரு இருபது உணவுப் பொருட்களை மட்டும் நீங்கள் அந்த அதில் உற்பத்தி செய்ய வேண்டும். தென்னை மரம், பனை மரம், அந்த மாதிரி அவ்வளோதான். அப்புறம் வந்து விவசாயத்தையே வந்து தொழிலாக முழு நேர தொழிலாக செய்வாங்க. இப்போ ஒருத்தர் டாக்டராக இருக்கார்ல, அது மாதிரி அவர் அவர் விவசாயத்தை முழு நேர தொழிலாக செய்வார். அவர் உற்பத்தி செய்கிற விவசாய பொருட்களை தான் நீங்கள் வந்து விற்பனை செய்வதற்கு அனுமதி. அப்போ அவர் என்ன பண்ணணும்னா, இந்த இருபது உணவுப் பொருட்கள் நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்து அதில் வந்து இருபது இருபது வகையான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு நாம் வந்து அனுமதித்திருக்கோம்ல, அதை வந்து விற்பனையும் செய்யக்கூடாது, வெளியே விலை கொடுத்தும் வாங்கவும் முடியாது. அப்போ அந்த உணவுப் பொருட்களை தவிர்த்து விட்டு தான் இந்த விவசாயத்தையே முழு நேர தொழிலாக செய்கிறார் பாருங்க. இன்ஜினியர், டாக்டர் மாதிரி நான் விவசாயத்தையே முழு நேர தொழிலாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் செய்வார். அவருக்கு வந்து ஆறு ஏக்கர் விளைநிலம் கொடுத்துடணும். கூடுதலாக ஆறு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் விளைநிலம் என்பது அவர் வீட்டில் இருக்கும், அவர் வீட்டுக்கு பின்னாடி இருக்கும். பின்னாடி அந்த குடும்பத்தில் அந்த ஒரு அவருடைய கூட்டு குடும்பத்திற்கு பின்னாடி இருக்கும். பின்னாடி கூட்டு குடும்பத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள அந்த விளைநிலங்களின் வரிசையில் இருக்கும். ஆனால் இவருக்காக முழு நேர தொழிலாக செய்யும்போது விவசாயத்தை முழு நேர தொழிலாக நான் செய்ய ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு கொடுக்கப்படுகிற அந்த ஆறு ஏக்கர் விளைநிலம் என்பது ஒரு கிராமத்திற்கு வெளியே வந்து ஒரு வளாகம் இருக்கும், பெரிய வளாகம்னு வச்சுக்குவோம். ஒரு அந்த வளாகத்திற்குள் வந்து இந்த தொழிற்சாலைகள் இருக்கும், நிறுவனங்கள் இருக்கும், அலுவலகங்கள் இருக்கும், பள்ளிகள் இருக்கும், கல்லூரிகள் இருக்கும். அங்கே தான் வந்து இந்த விற்பனை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட விவசாய பொருட்களை உற்பத்தி செய்கிற விளைநிலங்கள் இங்கே தான் இருக்கும்.
அதனால் வந்து வியாபாரம் விற்பனைங்கிறது வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. வியாபாரம் விற்பனை இந்த மாதிரியான நடைமுறை, உணவுப் பொருட்களை விற்பனை செய்கிற வியாபாரம், இதெல்லாம் வந்து இந்த அதை அது அது சார்ந்து உற்பத்தி செய்கிற விளைபொருட்கள் அதெல்லாம் உற்பத்தி செய்கிற இடம் வந்து ஒரு கிராமங்களுக்கு வெளியே நிறைய கிராமங்கள் இருக்கும். அப்போ நிறைய கிராமங்களுக்கு ஒரு நாலு கிராமங்களுக்கு நடுவே ஒரு பெரிய ஒரு கிராமத்தின் பரப்பளவு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு பரப்பளவை ஒதுக்கி அங்கே வந்து அந்த நாலு கிராமங்களுக்கு தேவையான பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள், தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள், அப்புறம் இந்த விற்பனை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட விவசாய விளைபொருட்களை உற்பத்தி செய்கிற விவசாய நிலங்கள், விவசாயத்தை முழு நேரமாக தொழிலாக செய்வதற்கு விருப்பப்படுகிறவர்களுக்கு அந்த அந்த நிலங்களை அவங்களுக்கு கொடுத்து அவங்க அதிலேருந்து விவசாயத்தை உற்பத்தி விவசாயத்தில் ஈடுபட்டு முழு நேர விவசாயம் செய்து அதில் உற்பத்தி செய்யப்படுகிற பொருட்களை வந்து அவங்க விற்பனை செய்வாங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கத்தின் கீழ் தான். அதாவது எந்த ஒரு தொழிலும் வந்து தனிநபர் செய்யக்கூடாது. சுய தொழில் எதுவும் நீ கடை வைக்கிறிய எல்லாமே அரசாங்கம் தான் முதலாளி. அரசாங்கத்திற்கு கீழே நீ வேலை பார்க்குற, அரசாங்கம் உனக்கு ஊதியம் கொடுக்கும். நீ என்ன தொழில் விருப்பம் செய்யணும்னு விருப்பப்படுறியோ அதுக்கு நீ விண்ணப்பித்தால் அரசாங்கம் உனக்கு அந்த தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அது முதலீடு எல்லாமே அரசாங்கம் செய்யும். வருமானம் வந்து வரும், அதில் வருகிற வருவாய் எல்லாமே வந்து அரசாங்கம் எடுத்து உனக்கு ஒரு ஊதியத்தை கொடுக்கும். இந்த மாதிரி தான் வந்து ஒரு நடைமுறை வந்து பொது உடைமை நடைமுறை அடிப்படையாக கொண்டு எல்லாருமே அரசு ஊழியர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதான். சுயதொழில் யாருமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற. சுயதொழில்னால் அந்த மாதிரி சுயமாக முதலீடு செய்து உனக்கு கீழே நாலு பேரை வச்சு வேலை வாங்கி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, அந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது அப்போது வந்து நம்ம வந்து கூட்டு குடும்பம் ஒவ்வொரு ஒரு கிராமத்திற்குள்ளே வந்துட்டாக்கா அங்கேயும் விவசாய நிலங்கள் இருக்குது அப்படின்னா அது அவங்கவுங்களே ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்து அதில் நீங்கள் வந்து ஒரு இருபது வகையான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்ய அனுமதி கொடுத்துருக்கோம். அவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகிற இருபது வகையான உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் வந்து எதை அதை நீங்கள் விற்பனை செய்ய முடியாது, வியாபாரமும் செய்ய முடியாது. அதை விலை கொடு அந்த உணவுப் பொருட்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்கவும் முடியாது. குறிப்பாக மாம்பழம், கொய்யாப்பழம் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு இருபது வகையான உணவுப் பொருள், தக்காளி, வெண்டைக்காய் இதெல்லாம் நீங்கள் விலை கொடுத்தே வாங்க முடியாது. அவங்கவுங்களே வந்து அவங்கவுங்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு ஏக்கர் விளைநிலம், ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்தாச்சு. அந்த விளைநிலத்தில் அந்த இருபது வகையான உணவுப் பொருட்களை அவர்கள் உற்பத்தி செய்து அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதிகப்படியாக உற்பத்தி செஞ்சிட்டிங்களா அதை நீங்கள் ப பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுங்க, உறவினர்களுக்கு கொடுங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை அதை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாத உணவுப் பொருட்களாக அந்த இருபது வகையான உணவுப் பொருட்களை நாம் அறிவித்து விட வேண்டும். இப்படி அவரவர்களுக்கு தேவையான, அதாவது அவரவர்களே உற்பத்தி செய்யக்கூடிய இருபது வகையான உணவுப் பொருட்கள், அதை நீங்கள் வியாபாரம் பண்ண முடியாது, விற்பனை பண்ண முடியாது, பணம் கொடுத்து வாங்க முடியாது. அப்படின்னா அந்த உணவுப் பொருட்கள் என்னவாக இருக்கும்? ஏன்னா எளிதாக எளிதாக செய்யக்கூடிய விவசாயமாக தான் இருக்கும். ஏன்னா பிறருடைய உதவி இல்லாமலே நீங்கள் அந்த இருபது வகையான உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுறீங்க.
பிறர் இன்னொருத்தர் வந்து வேலைக்கு வச்சுக்கக்கூடாது. அந்த கூட்டு குடும்பத்திற்கு பின்னாடி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கொடுக்கப்படுகிற இரண்டு இரண்டு ஏக்கர் விளைநிலம், அதில் வந்து உற்பத்தி செய்வதற்காக நாம் அனுமதிக்கப்பட்ட இருபது வகையான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்காக நாம் அனுமதிக்கப்பட்டிருக்கோம் அனுமதிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த உணவுப் பொருட்களை வந்து என்னவாக இருக்கும்? ஏன்னா நீங்கள் வந்து இது மட்டுமே செய்யலை, இந்த விவசாயம் மட்டுமே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த விளைநிலம் இருக்குல்ல, உங்கள் கூட்டு குடும்பத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த விளைநிலம் வந்து அது வந்து அந்த வேலையை மட்டுமே நீங்கள் செய்யலை. ஏன்னா இன்னொரு வேலை, அதாவது எல்லோரும் வந்து ரெண்டு வேலை செய்கிறாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு நீ ஒரு வந்து ஒரு இன்ஜினியராக இருக்க, இல்லை டாக்டராக இருக்க, விஞ்ஞானியாக இருக்க, எது வேணாலும் இருக்கும். ஆனால் அடிஷ்னல் நீ பொதுவான தொழிலுங்கிறது விவசாயம் எல்லாருமே பண்ணியாகணும். அந்த விவசாயங்கிறது வந்து அந்த விவசாயத்தை அந்த விவசாயம் அதுக்காக நம்ம ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்குறோம். அந்த விளைநிலத்தில் அவங்க உற்பத்தி பண்ண உணவுப் பொருட்கள் ஒரு இருபது வகையான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்ய நம்ம அனுமதிச்சிருக்கோம். அதை நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடாது, விற்பனை பண்ணக்கூடாது, பணம் கொடுத்து வாங்கவும் கூடாது. அப்படி இருக்கும்போது அந்த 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 விளை அந்த விளைபொருட்கள் எப்படி எப்படியா இருக்கும்னாக்கா எளிதானதாகத்தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு மணி நேரம் தான் நீங்கள் அதுக்காக செலவிடணும். அப்புறம் அந்த வேலையை முடிச்சுட்டு நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், மோட்டார் மெக்கானிக்காக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அந்த வேலையும் போய் செய்யணும். அந்த வேலையை ஒரு ஆறு மணி நேரம் செஞ்சால் போதும். அந்த அந்த நீ ஒரு இன்ஜினியராக இருக்க அப்படின்னா, ஒரு கட்டிட பொறியாளர் அப்படின்னா நீ அந்த வேலையை ஒரு ஆறு மணி நேரம் செய்யணும். அப்புறம் அந்த உனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இரண்டு ஏக்கர் விளைநிலம், அதில் இருபது வகையான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்ய அனுமதி. அந்த அந்த வேலையில் நீ ஒரு ரெண்டு மணி நேரம் செலவிட்டால் போதும். ரெண்டு மணி நேரம். அப்போ அதில் எளிமையான எளிமையான அது அந்த விவசாயம் வந்து எளிமையாக இருந்தால் தான் அதை உங்களால் ரெண்டு மணி நேரத்தில் செய்ய முடியும். அதே நெல், கோதுமை அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரத்துலலாம் அதுக்கான வேலைகளை செய்ய முடியாது. தினமும் ரெண்டு மணி நேரம் தான் செய்யணும். அப்படின்னா அது எளிதாக இருந்தால் தான் அந்த விவசாயத்தை செய்ய முடியும். எளிதான விவசாயமாக இருக்கணும். அது என்னென்னாக்கா இந்த மாமரம், பலா மரம், கொய்யா மரம், ஆப்பிள், ஆரஞ்சு, அன்னாசி, எலுமிச்சை, பப்பாளி, பப்பாளி, தக்காளி, வெண்டைக்காய், இந்த மாதிரி ஒரு இருபது வகையான உணவுப் பொருள், எளிதாக விவசாயம் செய்யக்கூடிய இருபது வகையான உணவுப் பொருள். அதை அது எளிதாக இருந்தால்தான் அதுக்காக ரெண்டு மணி நேரத்தை மட்டுமே செலவிட்டால் உங்களுக்கு போதுமானதாக தோன்றும். அதுதான் ரொம்ப நெல், கோதுமை அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் மட்டுமே அதுக்கு செலவிட்டால் போதாது. அதில் பிறர் உதவி இல்லாமல் உங்களால் அந்த வேலையை செய்ய முடியாது. நெல், கோதுமையெல்லாம் விளைவிக்கணும்னா பிறர் உதவி இல்லாமல் அந்த வேலையை செய்ய முடியாது. பிறரோட உதவி தேவை. அதனால் பிறர் உதவி இல்லாமலும் செய்யணும், ரெண்டு மணி நேரத்துலையும் முடிக்கணும். அப்படின்னா அந்த விவசாயத்தை எளிமையாக்கணும். எளிமையான எளிமையாக்குனா தான் பிறர் உதவி இல்லாமல் செய்ய முடியும், ரெண்டு மணி நேரத்தில் செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து.